ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கருஞ்சீரகத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் கருஞ்சீரக எண்ணெய். இது பாரம்பரியமா மருத்துவத்துல பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வருது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. கருஞ்சீரக எண்ணெயில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்க உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. உங்க உடல் தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவுது. உங்க உடல்ல உள்ள நோய் அறிகுறிகளை குறைக்குது. நோய்கள் ஏற்படக்கூடிய ஆபத்தையும் குறைக்குது. கருஞ்சீரக எண்ணெய் உங்க உடல்ல செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. வயிறு உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை போக்குது. இதுல இருக்கக்கூடிய வாயு நீக்கக்கூடிய உட்பொருட்கள் உங்க வயிற்றுக்கு இதமளிக்குது. இதுல இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட் வீக்கத்திற்கு எதிரான குணங்களை கொண்டது. கருஞ்சீரக எண்ணெய் முகப்பருக்கள், சோரியாசிஸ் போன்ற சரும வியாதிகளை எதிர்த்து போராட உதவுது. இது உங்க சருமத்திற்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுக்குது. சருமத்திற்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. சருமத்தோட பளபளப்பை அதிகரிக்குது. சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கத்தை போக்குது. கருஞ்சீரக எண்ணெய் பொடுக குறைக்குது. தலைமுடி குறைந்து போவதை சரி செய்ய உதவுது. உங்க தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்துது. தலைமுடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. தலைமுடியோட வேர்க்கால்களை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்குது. கருஞ்சீரக எண்ணெய் உடல்ல உள்ள கொழுப்பு அளவை கட்டுப்படுத்த உதவுது. உங்க இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உங்க சருமத்தில் ஏற்படக்கூடிய ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்குது. இது இதய நோய்கள் ஏற்படும் ஆபத்தை குறைக்குது. கருஞ்சீரக எண்ணெயில வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் குணங்கள் உள்ளது. இது உடல் எடையை முறையா பராமரிக்க உதவுது. இரத்த சர்க்கரை அளவை முறைப்படுத்துது. பசியை கட்டுப்படுத்துது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு உதவுது. கருஞ்சீரக எண்ணெய் வீக்கத்தை குறைக்க உதவுது. மூட்டுகள் ஏற்படக்கூடிய வலிகளை போக்குது. கருஞ்சீரக எண்ணெய் ஆஸ்துமா, அலர்ஜி, மூச்சுக்குழாய் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுது. சுவாச பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அகற்றுது.